ஓ, பார்த்து முகமதனா.
இதோ அங்க.
சுண்ணாம்பு கால்வா வந்தால் உஷாராக இருக்கணும், வழுக்கும் கொஞ்சம் கொஞ்சம். ஏன்னா மழை பெஞ்சா அந்த டைமில் வழுக்கிற இது.
அதுக்கு தான் சொன்னேன், கீழே தார்பாய் போட்டிருந்தாங்கன்னா ஃபஸ்ட்டில் கம்மியாக இருக்கு சொல்லி நம்ம அப்படியே இழுத்துருக்கலாம்.
இல்லை இல்லை. இல்லை பாய், தார் பாய் போடக்கூடாது பாய். உனக்கு ஆமாம், தார் பாய் போடக்கூடாது. தார் பாய் போட்டால் வெந்துடும் தார் பாய். எண்ணி பண்ணலாம், எண்ணிட்டியா? ஆ. அடுத்த மாதம் எப்சியில் பக்ரீத்துக்கு எப்சி வருதா?
ஆமாம், பக்ரீத் வந்து.
பக்ரீத்துக்கு ஊருக்கு போய்ட்டு இங்கே தான் இருப்பியா?
ஊருக்கு போயிடுவேன்.
இப்போ நீ வேலூரா?
இல்லை, நம்ம மயிலாப்பூர் தான். என் ஒய்ஃபு சேட்பட்டு.
சேத்பட்டா? சேத்பட்டுனா எந்த சேத்பட்டு? வேலூர் சேத்பட்டா?
ஆமாம்.
ஆரணி சேத்பட்டு.
ஆரணி சேட்பட்டு.
சேராம்பூட்டுலாம் தெரியுமா? சேராம்பூட்டு தெரியுமா? எங்கே இருக்குது சேராம்பூட்டு?
தேனாம்பூட்டு எங்கே இருக்கு?
தேனாம்பேட்டையில் சேராம்பூட்டு, சேராம்பூட்டு. ஆ.
தேனாம்பேட்டை, தேனாம்பேட்டை.
சேராம்பூட்டு சேத்பட்டு இருக்குல்ல?
ஆமாம்.
உங்கள் மனைவி ஊர்.
ஆமாம்.
அது அடுத்த ஊர் சேராம்பூட்டு.
இது செஞ்சி ரோடா, வேலூர் ரோட்டா?
ஆரணி ரோடு.
ஆரணி ரோடா?
ஆமாம்.
ஆரணி ரோட்லேருந்து, சேட்பட்டுலேருந்து எத்தனை கிலோமீட்டர் வரும்?
சேத்பட்டு.
நோ, எத்தனை கிலோமீட்டர் வரோம் செய்யாறுலேருந்து? சேராம்புட்டை 10 கிலோமீட்டர் வரோம்ல.
செய்யாறுல இல்லை, சேட்பட்டுலேருந்து.
ஆரணி ரோடு, ஆரணி ரோடு வரும்பா, ஒரு 10 கிலோமீட்டர் வரும்பா. நானும் அந்த ஊர் பக்கம் தான் பாய்.
ம் ம்.
நான் ஒன்றா ஊர் தெரியுமா? செய்யாறு தெரியுமா?
செய்யாரா?
செய்யாறு,
ஆனால் செய்யாறுல அந்த ஏபிஆர் எவ்வளோ எத்தனை மக்களை ஏமாற்றி வச்சுக்கிறான் தெரியுமா?
செய்யாறு எங்கே தெரியுமா?
ஆ.
அந்த ஏரி வருதுல்ல, அனகாவூர் ஏரி சொல்லுவாங்க.
ஆமாம்.
அந்த கீழே மண்ணெலாம் வரும் மாட்டு வண்டியில், அது அங்கே தான் இருக்கேன் நான்.
ஆ. செய்யாறு எத்தனை ஜனங்க தெரியுமா? அது பாவம் பாதி பேர் இருக்கிறாங்க அது ஏபிஆர் இதில்.
அது எப்படி அந்த அந்த நகை கடைக்காரன் அந்த நான் கூட போட்டேன் பாய், 5 பண்டு
ஏமாற்றி ஏமாற்றி அப்படியே வச்சுக்கிறான்.
நகைப்பண்டு நான் போட்டேன் பாய்.
கொஞ்சம் ஆமாம், அதில் மாற்றி வச்சு.
தீபாவளி பண்டு போட்டேன் பாய் நான்.
ஆ, அதில் தான்.
பார் சேதனா கூட, எங்கள் பார் சேதனா அங்கே இருக்கிறாரு, அவரு கூட 8 பண்டு போட்டார், அவரது கூட போயிடுச்சு.
இல்லை, எவ்வளோ ஜனங்க இருந்தால் எதுவும் பண்ண முடியலன்னா அவர் ஒரு தைரியம் அவருக்கு.
ஆமாம், இல்லை ஃபஸ்ட்டு கரெக்டாக நியாயமாக கொடுத்துருந்தான் நான் நேர்மையாக செய்யாருக்காரன். அவரு நம்ம பாய் தான் அவரு.
பயம் இருந்தால் என்ன பிரயோஜனம்?
ஆமாம், ஆனால் ஏமாற்றிட்டாரு.
அவன் ஏமாத்திட்ட மக்களுக்கு.
கோடிக்கணக்கான போனால் ரெண்டாவது எல்லாமே ஒரு ஒரு பொருள் எடுத்துன்னு போயிட்டான், சூற ஆட்டாங்க அந்த இதுவே. ம், ஆமாம்.